உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திரத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நிலாவுக்கு யார் சென்றார்? அறிவியல் ஆசிரியர்கள் உங்களுக்கு பாடம் நடத்தியிருப்பார்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங், அருமை, நீல் ஆம்ஸ்ட்ராங் சென்றார். நீல் ஆம்ஸ்ட்ராங் போயிட்டு பூமிக்கு திரும்பிட்டாரு. ஒரு காலகட்டத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் இந்திய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு சந்திச்சாங்க. நேரு நீல் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட கேட்டாரு. என்ன கேட்டாரு? ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, நீங்க நிலாவுக்கு போனீங்க, நிலாவுல காலடி வச்சீங்க, நீங்க தான் நிலாவில் காலடி வைத்த முதல் மனிதன். நிலாவிலிருந்து உலகத்தை பார்த்திருப்பீங்க, இந்தியாவை பார்த்திருப்பீங்க, இந்தியா உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று இந்திய பிரதமர் நிலாவுக்கு சென்ற மனிதர் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட கேட்டார். ஆம்ஸ்ட்ராங் சொன்னார், உலகம் எப்படி மனிதர்களாக நாம் இருக்கிறோம், நமக்கு இதயம் நுரையீரல் இருக்கிறது, அப்படி உலகத்திற்கு இதயமாக நாடி நரம்புகளாக இந்தியா தெரிந்தது என்று ஆம்ஸ்ட்ராங் இந்திய பிரதமரிடத்திலே சொன்னார். உலகத்தில் எல்லா நாடுகளும் தங்களுடைய தேசிய விழாக்களை எல்லா நாடுகளுமே, அமெரிக்கா உட்பட, இங்கிலாந்து உட்பட, ஜெர்மன், பிரான்ஸ், சீனா உட்பட எல்லா நாடுகளுமே தன்னுடைய தேசிய விழாவை ஒரே ஒரு முறைதான் கொண்டாடுகிறது. வல்லரசு நாடுகள் உட்பட எல்லா நாடுகளும் ஒரே ஒரு முறைதான் கொண்டாடுகிறது. ஆனால் உலகத்திலேயே தேசிய விழாவை இரண்டு முறை கொண்டாடக்கூடிய ஒரே நாடு உலகத்தில் உண்டென்றால் அது இந்தியாதான். ஒன்று சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, மற்றொன்று குடியரசு தினம் ஜனவரி 26 என்று உலகத்தில் இரண்டு தேசிய விழாக்களை கொண்டாடக்கூடிய ஒரே நாடு எதுவென்றால் உலகத்தில் இந்தியா என்பதை நீங்கள் கர்வத்தோடு பெருமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். 200க்கும் மேற்பட்ட நாடு உலகத்தில் இருக்கின்றன. அதில் 200க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இந்தியா பிரிட்டிஷ்காரர்களுக்கு அடிமையாக இருந்தது. பிரிட்டிஷ்காரர்களுக்கு அடிமையாக இருந்தது.
இந்த அடிமையாக இருந்த இந்த நாட்டில் யாரெல்லாம் மக்களை கிளர்ந்தெழ செய்தார்கள்? அமெரிக்காவே பிரிட்டிஷ்காரன் அடிமையா இருந்திருக்கிறான். அமெரிக்கா இங்கிலாந்துக்காரன் அடிமையா இருந்திருக்கிறான். அந்த அமெரிக்காவில் நடக்காத நிகழ்வு இந்தியாவில் நடந்திருக்கிறது. என்ன? அமெரிக்காவில் சுதந்திரத்திற்காக மக்கள் போராடி இருக்கிறார்கள். பிற நாடுகளிலும் சுதந்திரத்திற்காக மக்கள் போராடி இருக்கிறார்கள். இந்தியாவில் சுதந்திரத்திற்காக போராடிய மக்கள் வேறுபட்ட மக்கள். எப்படி என்றால், பிற நாடுகளில் பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், படித்தவர்கள் எல்லாம் தங்களுடைய நாட்டு விடுதலைக்காக தெருவிலே இறங்கி போராடி இருக்கிறார்கள். மாறுபட்டது சொல்றேன் இந்தியா என்கிற நாடு. இந்தியாவில் பாமரர்கள், ஏழை மக்கள், அப்பாவி பாமர மக்கள், அடுத்த வேளை உணவுக்கே உத்தரவாதம் இல்லாதவர்கள், அதை பற்றி கவலைப்படாமல் தன் நாடு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தியவர்கள். லாலா லஜபதி ராய் என்ற ஒரு தேச தலைவர், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் போலீஸ்காரன் போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு அடிச்சு கொன்னுட்டான், அடிச்சு கொன்னுட்டான். இப்பயே லாக்அப் டெத் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நடக்குது. அன்னைக்கு ஒரு பெரிய தேச தலைவரை லாலா லஜபதி ராயை போலீஸ் ஸ்டேஷன்ல அடித்து கொன்று விட்டார்கள். அடித்து கொன்றது யார் என்றால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட், பிரிட்டிஷ் போலீசார் அடித்து கொன்று விட்டார்கள். இப்போ இந்த செய்தி நாடு முழுவதும் பரவுது, இந்தியா முழுவதும் பரவுது. பகத்சிங்குக்கு தெரிய வந்தது. இப்பயாவது என்ன பண்ணிருப்போம்? ஒரு போராட்டம் நடத்தியிருப்போம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருப்போம். பகத்சிங் என்ன செய்தார் தெரியுமா? தன் நண்பர்கள் சுகதேவ், ராஜதேவ், நல்லா தெரிஞ்சுக்கங்க மாணவர்கள், பகத்சிங்குடைய நண்பர்கள் சுகதேவ், ராஜதேவ், பகத்சிங் 3 பேரும் ஒரு திட்டம் தீட்டுறாங்க. லாலா லஜபதி ராயை அடிச்சே கொன்ன போலீஸ்காரன் பிரிட்டிஷ்காரன் யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. அவனுடைய பெயர் சாண்டர்ஸ். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல லாலா லஜபதி ராயை அடித்து கொன்னவனுடைய பெயர் சாண்டர்ஸ். இவங்க 3 பேர்த்துல பகத்சிங் துப்பாக்கி எடுத்தார். பகத்சிங் துப்பாக்கி எடுத்தார். ஸ்டேஷனுக்கு போனான். மிக துணிச்சல்காரன், மிகப்பெரிய வீரன்.
சாண்டர்ஸை தன்னுடைய துப்பாக்கியால் சுட்டு கொன்று விட்டு வெளியே வந்தவன் தான் பகத்சிங். என் தேச தலைவனை, என் நாட்டுக்காக, நாட்டு விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவனை அடித்தே உன்னால் கொல்ல முடிகிறது என்றால் உன்னை என்னால் சுட்டே கொல்ல முடியும் என்று சொல்லி சுட்டு விட்டு வந்தவன் தான் பகத்சிங். அப்படியான ஒரு மகத்தான தலைவன் பகத்சிங். அது மட்டும் இல்ல, இங்க ஒரு செய்தியை சொன்னாரு, ஆளே இல்லாத நாடாளுமன்றத்தில் போய் பகத்சிங் குண்டு வீசினார். 1928 தொழிலாளர் தகராறு மசோதா என்கிற ஒரு மசோதாவை அன்னைக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நிறைவேற்றியது. இந்த சூழலில் ஆளே இல்லாத நாடாளுமன்றத்தில் போய் பகத்சிங் குண்டு வீசினார். இதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். இப்போ இந்த உரையாடல் ரொம்ப முக்கியம். பகத்சிங் கைது, பகத்சிங் கைது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ், உயர் அதிகாரியை விசாரிக்கிறான். யாருக்கிட்ட? பகத்சிங் கிட்ட விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்? உங்க சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் யார்? பகத்சிங் கிட்ட பிரிட்டிஷ் கவர்மெண்டோட ஹையர் ஆபீசர்ஸ் கேட்கிறான், உங்க சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் யார்? பகத்சிங் சொல்லுகிறார், சுயமரியாதையும் தன்மானமும் கொண்ட, சுயமரியாதையும் தன்மானமும் கொண்ட எல்லோரும் எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் என்று சொன்னான். குண்டு வீசினவன், நாடாளுமன்றத்தில் குண்டு வீசினவன் விசாரணைக்காக பயந்துக்குவோம்னு நினைச்சாங்க. சொல்றான், உங்க சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் யார்? சுயமரியாதையும் தன்மானமும் கொண்டவர்கள் எல்லாம் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள். உங்கள் செயல் திட்டம் என்ன கேட்கிறமே பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய போலீஸ் ஆபீசர், உங்கள் செயல் திட்டம் என்ன? இவர் சொல்றார் பகத்சிங், வெறும் சோற்று பிண்டங்களாக வயிற்றை வளர்த்து கொண்டிருப்பவர்களை, வெறும் சோற்று பிண்டங்களாக வயிற்றை வளர்த்துக் கொண்டிருப்பவர்களை சுயமரியாதைக்காரர்களாக மாற்றுவதுதான் எங்கள் சங்கத்தினுடைய செயல் திட்டம் என்று பகத்சிங் சொல்லுகிறார். நோக்கம் என்ன? நோக்கம் என்ன சொல்லுகிறான் பகத்சிங்? சொல்லுகிறான், வெள்ளை தோலை விரட்டுவதுதான் எங்கள் நோக்கம் என்று சொல்லுகிறான். இந்த மூன்று வாசகமும் இந்திய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய வாசகம். உறுப்பினர் யார்? சுயமரியாதைக்காரர்கள். செயல் திட்டம் என்ன? சோற்று பிண்டங்களாக இருப்பவர்களை சுயமரியாதைக்காரர்களாக மாற்றுவது. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன? வெள்ளை தோலை விரட்டுவது. இப்படி சொன்னவன் பகத்சிங். இப்படி பகத்சிங் போராடி பெற்றுக் கொடுத்த ஒரு சுதந்திரம் இந்திய சுதந்திரம்.
நம்ம தமிழ்நாட்டில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்ற ஒரு தேச தலைவன், இந்தியாவில் நீங்களும் பின்னாலே ஆய்வு செய்யுங்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கு தெரியும், இந்தியாவில் விடுதலை போராட்ட வீரர்களில், விடுதலைக்காக போராடிய தியாகிகளில் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற முதல் இந்தியன், இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற முதல் இந்தியன் தமிழ்நாட்டை சார்ந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை தான் முதல் இந்தியன் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவன். இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. பிரிட்டிஷ்காரனுக்கு நிகராக 2 கப்பலை விட்டவர். லாவோஸ், கலிலியோ என்று 2 கப்பலை விட்டவர். 1907 அவர் கப்பல் விட்டார் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக. வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பல் விட்டார். மிக கொடுமையான தண்டனை வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு தரப்பட்டது. செக்கு இழுத்து தொழுநோய், உடம்பெல்லாம் பெரிய பணக்காரராக இருந்தவர், சட்டம் படித்தவர், இப்படி உடம்பெல்லாம் நோயாகி போய் வெளியே வந்து ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்பட்டாரு வ.உ. சிதம்பரம் பிள்ளை. இந்த வ.உ.சி சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டு மக்களிடத்திலே பேசுகிறார். இங்கே பேசுறவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. தூத்துக்குடியில மிகப்பெரிய ஒரு போராட்ட வீரனாக இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பேசுறாரு, என் மக்களே, நீங்கள் பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அது பொய். பேசுறவர் வ.உ.சி, நல்லா தெரிஞ்சுங்க. அது வரைக்கும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்று தன்னை பெயர் சொல்லிக் கொண்டிருந்த அவர் 1927 பேசுகிறார். எப்படி என்றால், இனிமே என்னை பிள்ளை என்று அழைக்காதீர்கள், பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்க்காதீர்கள். வ.உ.சி பேசுறார், பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்க்காதீர்கள், என்னை பிள்ளை என்று அழைக்காதீர்கள், எனக்கு தலைவர் இன்று முதல் யாரை அறிவிக்கிறார் என்றால், நேற்று வரையில் காந்தி இருந்தார், இன்று வரையில் இன்றிலிருந்து தந்தை பெரியார் என்று தமிழ்நாட்டு மக்களிடத்திலே கூட்டத்திலே பேசுபவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. வ.உ.சி. இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான வரலாறு, மிக முக்கியமான ஒரு வரலாறு. 1927, 1928 தான் பகத்சிங்குடைய வரலாறு. இது எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்க இந்திய வரலாறு படிச்சீங்கன்னா இங்க உங்களுக்கு சமூக அறிவியல் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க.
இந்திய வரலாறு படிச்சீங்கன்னா 1857 மீரட்டில் புரட்சி நடந்தது. இப்படித்தான் இந்தியாவில் இருக்கிற பல தலைவர்கள், வரலாற்று அறிஞர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்திய வரலாற்றை மீளாய்வு செய்ய வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் தெரிந்திருந்தால் பரவாயில்லை, தெரியவில்லை என்றால் நன்றாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மீரட்டில் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம் தொடங்கியது என்று எழுதியிருக்கிறார்கள். அது பொய்யான வரலாறு. 1755, 1755, அப்போ 1857, ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு, ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு 1755 திருநெல்வேலி பக்கம் நெற்கட்டான் செவல், ஊர் பேரை ஞாபகம் வச்சுக்கேன், நெற்கட்டான் செவல் என்ற ஊரில் கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போராடியவர்கள், கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போராடியவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த தியாகிகளாக, விடுதலை போராட்ட தியாகிகளாக இருக்கிறார்கள். அப்ப நெற்கட்டான் செவலில் இருந்துதான் விடுதலை போராட்ட வரலாறு தொடங்கி இருக்க வேண்டும். நீங்க கேட்கலாம், நீங்க சொல்றது எப்படி சார் சரி, நாங்க எப்படி நம்புறது? சென்னை அருங்காட்சியகத்துக்கு போங்க, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அருங்காட்சியகத்திலே ஒவ்வொன்றும் வரலாற்று அடிப்படையில், ஆவணங்களின் அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள். அந்த ஆவணத்தை பாருங்கள். 1755 தமிழ்நாட்டில் நெற்கட்டான் செவலில் சுதந்திர போராட்டம் தொடங்கியது என்று குறித்து வைத்திருக்கிறார், குறித்து வைத்திருக்கிறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். இப்படி நெற்கட்டான் செவலில் தொடங்கப்பட்ட இந்த சுதந்திர போராட்டத்தை இரட்டடிப்பு செய்திருக்கிறார்கள். இப்படியே கர்நாடகாவுக்கு வாங்க, திப்பு சுல்தான் மிக பிரமாதமான ஒரு ஆட்சியாளனாக, விடுதலை போராட்ட வீரனாக இருந்திருக்கிறார் திப்பு சுல்தான். திப்பு சுல்தானுக்கு லண்டனுக்கு இங்க இருந்து பிரிட்டிஷ் கவர்மெண்டோடைய உளவுத்துறை ஆபீசர்ஸுக்கு இப்படி நோட் போடுறான். எப்படி? நம்முடைய நல்ல நேரம். யாரே? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு இங்க இருக்கிற உளவுத்துறை, பிரிட்டிஷ் உளவுத்துறை போடுறான் நோட்டு. எப்படி நோட்டு போடுறான்? நம்முடைய நல்ல நேரம், திப்பு சுல்தானை பின்பற்றக்கூடியவர்கள் இங்கே இல்லை, இங்கே இருப்பவர்கள் திப்பு சுல்தானை பின்பற்றப்படவில்லை. திப்பு சுல்தானை பின்பற்றி இருந்தால் நம்முடைய ஆட்சி நிலை குலைந்து போயிருக்கும். போட்டவன் மார்க் வெல்ஸ் வெல்லசி என்கிற உளவுத்துறை ஆபீசர்ஸ் போடுறான். அப்படின்னா திப்பு சுல்தானுடைய ஆட்சி நிர்வாகம் எப்படி இருந்திருக்கும்? லண்டன் பத்திரிகை எழுதுது, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய லண்டன் பத்திரிகை எழுதுது. எப்படி எழுதுது என்றால், நமக்கு இருக்கக்கூடிய ஒரே அபாயம், இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனிக்கு இருக்கக்கூடிய ஒரே அபாயம் யார் என்றால் இவர்தான். யாரு? திப்பு சுல்தான் தான். இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட நிதி உதவி பெறக்கூடிய நாடுகள் உலகத்தில் பெரும்பாலான நாடுகள் இருக்கின்றன. இந்தியா உட்பட, பாகிஸ்தான் உட்பட, ஸ்ரீலங்கா உட்பட உலகத்தில் பல நாடுகள். ஏன் நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், அமெரிக்கா பொருளாதாரத்தில் வல்லமை பெற்ற நாடு, தொழில்துறையில் வல்லமை பெற்ற நாடு, ராணுவ பலத்தில் வல்லமை பெற்ற நாடு இன்னைக்கு. ஆனா வரலாறு நீங்கள் புரட்டினோம் என்றால் அமெரிக்காவை பெஞ்சமின் பிராங்க்லின், அமெரிக்காவை பெஞ்சமின் பிராங்க்லின் என்கிறவருடைய கட்டுப்பாட்டில் ஆளுகையில் இருந்த பொழுது பெஞ்சமின் பிராங்க்லின் என்ன சொல்றாரு? அமெரிக்காவுக்கு நிதி உதவி செய்யுங்கள். கவனிச்சுங்க மாணவர்களே, என் ஆசிரியர் பெருமக்களே, அமெரிக்கா இன்னைக்கு எல்லா நாட்டுக்கும் உதவி செய்யுது. அமெரிக்கா அன்னைக்கு இங்கிலாந்தை எதிர்த்து போராடுவதற்கு நிதி தேவை, நிதி தாருங்கள் என்று பெஞ்சமின் பிராங்க்லின் கேட்டார். நிதி கொடுத்த முதல் நாடு, அமெரிக்காவுக்கு நிதி கொடுத்த முதல் நாடு, பிரிட்டிஷ் கவர்மெண்டிலிருந்து இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெறுவதற்காக அமெரிக்காவுக்கு நிதி உதவி செய்த முதல் மனிதன், முதல் நாடு யாரா இருக்கிறான்னா வரலாற்றை புரட்டி பார்த்தா திப்பு சுல்தானாக இருக்கிறார். பெஞ்சமின் பிராங்க்லின் கேட்ட உடனே திப்பு சுல்தான் இங்கிருந்து நிதி உதவி அமெரிக்காவுக்கு அளித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கே நிதி கொடுத்தவர்கள் யாராக இருந்திருக்கிறார்கள் என்றால் இந்தியர்களாக இருந்திருக்கிறார்கள், திப்பு சுல்தானாக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய மனிதர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். திப்பு சுல்தானுடைய ஆட்சி இன்னைக்கு ஐநா சபை ஒரு வரையறை செய்திருக்கிறது. என்ன வரையறை என்றால், எது சிறந்த நாடு? ஐநா சபை சொல்லுது, எது சிறந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்டில் சாராயம், மது போதை இருக்கக்கூடாது. அந்த நாட்டில் ஆணோ பெண்ணோ விலை மாந்தர்களாக இருக்கக்கூடாது. அப்புறம் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்புறம் பிச்சைக்காரர்கள் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். இது எல்லாம் சிறந்த நாடு என்று ஐநா சபை இன்னைக்கு சொல்லுது. என்னைக்கு? இன்னைக்கு சொல்லுது. ஆனால் 3000 ஆண்டுக்கு முன்பே நம்முடைய திருக்குறள் இதை வலியுறுத்துகிறது. மது இருக்கக்கூடாது என்றும், விலை மாந்தர்கள் இருக்கக்கூடாது என்றும், படிப்பாளிகள் இருக்க வேண்டும் என்றும், பிச்சைக்காரர்கள் இருக்கக்கூடாது என்றும் திருக்குறள் சொல்லுகிறது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஆட்சியாளர்கள் யாருடைய ஆட்சி சாட்சியா இருக்குன்னா, தன்னுடைய ஆட்சி காலத்தில் மது இருக்கக்கூடாது என்று சட்டம் போட்டவன் திப்பு சுல்தானாக இருக்கிறான். விலை மாதர்கள் இருக்கக்கூடாது என்று போட்டதோடு மட்டுமல்லாமல் நிறைவேற்றி காட்டியவராக திப்பு சுல்தான் இருக்கிறார். உழுபவர்களுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கிட்ட போனீங்கன்னா உடனே சொல்லுவாரு, உழுபவர்களுக்கு நிலம் சொந்தம் என்று சொல்வார். அன்னைக்கு ஏழை பணக்காரன் பாகுபாடின்றி யார் உழுதாலும் உழுபவர்களுக்கு நிலம் சொந்தம் என்று சட்டம் போட்டு உழைப்பாளிகளுக்கு நிலத்தை கொடுத்தவன் திப்பு சுல்தானாக இருக்கிறான். எனவே நிலம் கொடுத்தா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆபீஸ்ல சில இடங்கள்ல சில பேர் தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை என்று குற்றச்சாட்டுகள் பதிவாகிறது. அப்ப திப்பு சுல்தானுடைய ஆட்சி காலகட்டத்திலே கவர்மெண்ட் ஆபீசர்ஸுக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். எப்படின்னா, என்ன மாதிரியான உறுதிமொழி கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் எடுத்துக்கணும்னா, ஏழை மக்களை என் சொல்லாலும் செயலாலும், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஏழை மக்களை என் சொல்லாலும் செயலாலும் துன்புறுத்த மாட்டேன் என்று சொல்லி அரசு அதிகாரிகள் உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சட்டம் போட்டவன் திப்பு சுல்தான். இப்படி திப்பு சுல்தானுடைய வரலாறு, பகத்சிங்குடைய வரலாறு, வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய வரலாறு, இப்படி இந்த சுதந்திரத்திற்காக வரலாறு நெடுகிலும் தியாகிகள் அப்படியே அவ்வளவு நீண்ட கணக்கில் நீண்ட வரிசையில் நிற்கிறார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. என்ன செய்தி என்றால், ஒரு சார் பேசும்போது குறிப்பிட்டாங்க, ஜாலியன் வாலாபாக் படுகொலை, 300க்கும் மேற்பட்டவர்களை சுட்டு தள்ளினான் ஜாலியன் வாலாபாக் படுகொலையில். அவன் பெயர் ஜெனரல் ஓ டயர் என்று பெயர். ஜெனரல் ஓ டயர் என்று பெயர். ஜெனரல் ஓ டயரே இங்கே 300க்கும் மேற்பட்டவர்களை பார்க்கிறவெல்லாம் சுட்டு தள்ளணும், கண்ணில் தெரிஞ்சுட்டாங்கன்னா சுட்டு தள்ளிடணும். அப்படியான ஜெனரல் ஓ டயர் இங்கிலாந்து போயிட்டான். ஜெனரல் ஓ டயரை ஒருத்தன் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தான். எங்கெங்க போறான்னு பின்தொடர்ந்தான். எங்கெங்க போறான்னு பின்தொடர்ந்தான். 21 ஆண்டுகள் என் அன்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, மாணவர்களே, 21 ஆண்டுகள் ஜெனரல் ஓ டயரை பின்தொடர்ந்து அவனுடைய கண்காணிப்பினை, அவன் என்ன வேலை செய்கிறான் என்பதை கண்காணித்து லண்டன் போய் ஜெனரல் ஓ டயர் சேர்ந்தான். லண்டன் போய் சேர்ந்த ஜெனரல் ஓ டயரை இவனும் லண்டன் மாநகரம் சென்றான். அவனுடைய பெயர் உத்தம் சிங். அவனுடைய பெயர் உத்தம் சிங். உத்தம் சிங் ஜெனரல் ஓ டயரை இங்கிலாந்தில் வைத்து நடு ரோட்டில் சுட்டுக் கொன்றான். 300க்கு மேற்பட்ட இந்தியர்களை நீ சுட்டுக் கொன்றாய், உன்னை உன்னுடைய மண்ணிலே நான் சுட்டுக் கொள்கிறேன் என்று உத்தம் சிங் சுட்டுக் கொன்றான்.
உத்தம் சிங் நீதிமன்றத்தில் நீதிபதி இடத்திலே நிறுத்தப்படுகிறார். நீதிபதி கேட்கிறாரு, உன் கடைசி ஆசை என்ன? நீ சாக போற, உனக்கு மரண தண்டனை. இங்க பகத்சிங் கிட்ட கேட்டாங்க, அங்க உத்தம் சிங் கிட்ட கேட்டான். அங்க கேட்டவன் லண்டன் நீதிபதி அவன்கிட்ட கேட்டாங்க. லண்டன் நீதிபதி கிட்ட உத்தம் சிங் சொன்னான், என்ன சொன்னா கேட்டீங்களா? என்னை என்னுடைய இறப்பிற்கு பிறகு, எனக்கு மரண தண்டனையோ தூக்கு தண்டனையோ கொடுத்த பிறகு என் உடலை இந்தியாவில் புதைத்து விடாதீர்கள். நல்லா கவனிச்சுக்கங்க. நாமெல்லாம் வெளிநாட்டில் செத்து விட்டா எப்படியாவது அவர் இங்க கொண்டுட்டு வருவோம். ஆனால் உத்தம் சிங் சொல்கிறார், என்னை இந்தியாவில் புதைத்து விடாதீர்கள். ஏன்? நீதிபதி கேட்கிறாரு, ஏன்? இந்திய மண்ணை 200 ஆண்டுக்கு மேலாக நீங்கள் கைப்பற்றி இருக்கிறீர்கள். உங்களுடைய மண்ணை 6 அடி மண்ணையாவது நான் கைப்பற்ற வேண்டும். அது என்னுடைய இறப்பிலே நிகழ்ந்தால் எனக்கு மகிழ்ச்சி என்று சொன்னான். அப்படித்தான் லண்டனில் 6 அடி மண்ணை உத்தம் சிங் கைப்பற்றினான். உத்தம் சிங்கனுடைய வரலாற்றை படியுங்கள், பகத்சிங்கனுடைய வரலாற்றை படியுங்கள், வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய வரலாற்றை படியுங்கள். நீண்ட வரலாற்றினை சுதந்திரத்திற்காக தியாகிகளாக கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த தருணத்தில் பெற்ற சுதந்திரத்தை இன்னைக்கு தப்பாக வழிநடத்தக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். பணக்காரர்கள் பக்கம் போய்விட்டதோ அல்லது சர்வாதிகாரிகள் பக்கம் போய்விட்டதோ என்று நினைக்கக்கூடிய நிகழ்விற்கு, என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நாட்டில் நடைபெறக்கூடிய சம்பவங்கள் நமக்கு கவலை அளிக்கின்றன. மாணவர்களாகிய நீங்கள் தான் இந்த நிகழ்வுகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு, கடமை உங்களுக்கு இருக்கிறது. உங்களை வழிகாட்டக்கூடிய கடமையின் பொறுப்பும் ஆசிரியர்களுக்கு இருக்கிறது.